சாமிகள் வந்து எல்லாரையும் வேலை வாங்குறது இல்லைங்க, ஒரு சிலரை மட்டும்தான் வேலை வாங்குவாங்க. அப்படிதான் ஒரு வாட்டி ஒருத்தர்கிட்ட புகையிலை இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அங்கிருந்து இன்னொருத்தர் எழுந்து என்கிட்ட இருக்கு சாமின்னு நீட்டியிருக்காரு. உடனே சாமிகள் ஏண்டா ஏண்டா அவன் பாவத்தை நீ சுமக்கிற, உன்னால முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னா சுவாமிகளுக்கு தெரியும் எதை பண்ணா எந்த பாவம் தீரும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா அந்த புகையிலை கேட்டவர் புகையிலையை இவர்கிட்ட கொடுத்த பிறகு இவர் அதை வாங்கிட்டு உன் பாவ சுமையை நான் சுமந்துக்கிறேன், நீ பத்திரமா போயிட்டு வான்னு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. அப்படியே அவர்கிட்ட போகும்போது கோமனாண்டியும் பெரியாரையும் பார்த்துட்டு போடா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல இருந்து நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாங்க, எப்பயுமே பழனிக்கு போனா முருகரை பார்த்துட்டு போகரையும் பார்த்துட்டு வரணுங்க, அதுதான் நல்லது. நம்ம சுவாமிகள் வந்து ஒரு அன்னதான பிரியருங்க. அவரை தரிசனம் காண்றதுக்காக பல மாநிலங்கள்ல இருந்து வர்றது உண்டு. அதுவும் சார சாரையா வருவாங்க. அதுல யாராவது ஒருத்தரை தான் பக்கத்துல கூப்பிட்டு இந்த உணவகத்துக்கு போய் எல்லாருக்கும் உணவு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாராம். அவரும் விரைந்து போய் அந்த உணவகத்துல உணவு வாங்குவாராம். ஆனா அங்க இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியுமா சாமிகள் தான் வந்து இவர் அமைச்சிருக்காரு அப்படின்னு.